Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு முட்டையை வச்சு மு முட்டை பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து இறாலை நல்லா உதுத்து போட்டு சிக்கன் வேக வச்சு உதுத்து போட்டும் சூப்பராக செய்யலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெறும் முட்டை பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை நிறையா இருந்தால் கூட நல்லது தான், நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஏழு எட்டு பூண்டு பல்ல நல்லா நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் வெறும் பூண்டை மட்டும் சேர்க்கும்பொழுது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நல்லா இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வாயில் தென்படவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை அதையுமே நான் பொடியாக தான் நறுக்கியிருக்கேன். ஏன்னா பொடி மாசுன்னும் பொழுது நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரணும், நீட்ட நீட்டமாக நறுக்காதீங்க. பொடியாக நறுக்கி அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாம் வதங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது சின்ன சைஸ் தக்காளி, ரொம்ப இப்போ நம்ம வந்து மூணு முட்டை தான் சேர்க்க போகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வரத்துக்கு நம்ம வந்து இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த பொடி மாசுக்கே அது தேவையான அளவாக இருக்கும். வேணும்னா நீங்கள் அதுக்கப்புறம் இறக்க போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு முட்டையை நான் உடச்சி இதில் சேர்த்துக்கிறேன். முட்டை உடச்சி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளறி இப்படி கிளறிட்டு நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். மசாலா பொருளில் வந்து நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். நீங்கள் வந்து இந்த தனி மிளகாய்த்தூளை கம்மி பண்ணிக்கிட்டு மிளகுத்தூளை அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கிளறணும். அந்த பொடி மாஸ் வந்து எப்படி நம்ம சொல்வோமோ அந்த மாதிரி கொத்தி விட்டு எப்படி செய்வாங்களோ அந்த அளவுக்கு நல்லா இந்த முட்டையை கிளறி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அந்த முட்டை வந்து நல்லா வந்து நம்மளுக்கு பொடி மாசாக ஆகிடும். இப்போ ஸ்டவ் வந்து ஹைலே வச்சு இதை செய்யுங்க. கொஞ்சம் அது நல்லா உதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ விருப்பம் இருந்தால் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்தோம்னா நம்ம பொடி மாசு சூப்பராக ரெடி ஆகிடும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள், அரை மூடி லெமனை நல்லா பிழிஞ்சு விடுங்க. லெமன் பிழிஞ்சு விடும்பொழுது டேஸ்ட் வந்து நல்ல தூக்கலாக சூப்பராக இருக்கும். பிழிஞ்சு விட்டு கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா அதையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கலை. அதுக்கப்புறம் இதை கிளறி எடுத்தோம்னா சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரச சாதத்துக்கு கூட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஆனால் சூடாக சாப்பிடுங்க, ஆறி போய் சாப்பிடாதீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.